தேர்தல் வந்துட்டினா தான் திமுக காரங்க உங்களை வந்து பார்ப்பாங்க இல்லைன்னா இந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க தேர்தல் முடிஞ்ச உடனே ஆயிரம் ரூபா தரேன்னு சொன்னாங்களே எத்தனை வருஷமாக தரல ரெண்டு வருஷமாக தரல எப்போ கொடுத்தாங்க பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் கொடுத்து கொடுத்தாங்க ஏன்னா தேர்தலில் ஓட்டு வேணும் அன்றைக்கி சூழ்நிலை வேறு இன்னைக்கு நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோம் அன்றைக்கி தனித்தனியாக நின்றோம் இல்லைன்னா நாங்கள் சேர்ந்துருந்தா அன்றைக்கே இருபத்தஞ்சி பாராளுமன்றம் நாங்கள் ஜெயிச்சிருப்போம் இன்றைக்கி சேர்ந்து வந்திருக்கோம் நாங்கள் அன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கோம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகில நிச்சயமா நம்ம தான் ஜெயிக்க போறோம் இன்னைக்கு வருகிற வழியில குருவிக்கரம்பு ஒரு கிராமம் குருவிக்கரம்பை ஒரு கிராமத்தில் கூட்டம் நடத்தணும் அந்த கூட்டத்தில் இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு கோட்டைப்பட்டினம் பக்கத்தில் மீமீசல் கிராமம் அங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு வழியே இல்லையா கோபாலப்பட்டினம் அரசு மேற்கு